அதனால வருகின்ற காலங்களில இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்பா ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவெல்லாம் அறிவு இருக்கணும், அறிவு இருக்காது. ஆட்சி நடத்த முடியும். கட்சி நடத்துறது சாதாரணமா? இவ்வளவு பெரிய கட்சி எந்த சந்தில திமுக இல்ல. ஒரு சின்ன சந்தம் தவிர ரெண்டு குடும்பம் இல்ல நம்ம கட்சி. இவ்வளவு பெரிய கட்சியே போன பத்து வருஷம் நம்ம எதிர்கட்சியா இருந்தோம். சந்து பொந்தெல்லாம் கட்சி இருக்குது, பலமா இருக்கிறோம், அமைப்பு இல்லாத ஊர் கிடையாது, கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா? இவ்வளவு பெரிய கட்சியே பத்து வருஷம் நடுரோட்ல நின்றுந்தோம். இவெல்லாம் வருவான். இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தவொன்னே மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அதனால நம்ம முதலமைச்சரா இல்லான்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேலாம் அவனு வந்து எடுபட முடியாது அரசியல்ல. அதனால எதிர்காலத்துல இவன் ஆசை காட்டி இருக்கிறானுங்க பாரு, ரொம்ப மகிழ்ச்சியா கனவு கண்டுக்கிறான் பாரு. இவன் கனவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை எவன் தயவுதாட்சினும் தேவையில்லை. நாம அமைப்புல பலமா வச்சிருந்தோம்னா எவன் தயவுதாட்சி நமக்கு தேவையில்லை. எந்த தேர்தல் வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம்.